அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கேக்குது, பேசுங்க.
வலைக்கும் அஸ்ஸலாம். பேசுங்க ஐயா, பேசுங்க.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வில் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
கொஞ்சம் பின்னாடி வச்சுங்க கேமரா.
இன்ப தமிழ்
கேமரா கொஞ்சம்
இன்ப தமிழ் உள்ளவரை இன்ப தமிழ் உள்ளவரை திருக்குர்ஆன் வாசகர் வட்டம் நடைபெற வேண்டும். என் உயிர் உள்ளவரை அதில் நான் இடம்பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தலைப்பு நாம் ஏன் பிறந்தோம்? நாம போய் ஒரு குடிகாரனை போய் நாம் ஏன் பிறந்தோம் என்று கேட்டால் அவன் சொல்லுவான், நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் குடிக்கிறதுக்குன்னு சொல்லுவான். ஒரு திருடனை போயிட்டு நாம் ஏன் பிறந்தோம் என்று கேட்டால் அவன் சொல்லுவான், நான் நல்லா திருடி கோட்டீஸ்வரன் ஆகட்டும்னு சொல்லுவான். ஆனால் நாம் இப்பொழுது பேசப்போவதோ உலகத்தின் அதிபதி, படைப்பாளி, பாதுகாவலனாகிய அல்லாஹ் நம்மை ஏன் படைத்தான் என்பதை பற்றியும், அவருடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு நாம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத் தந்தார் என்பதை பற்றியும் இப்பொழுது நான் பேசப் போகின்றேன். அல்லாஹ் அவர்களை பற்றி திருக்குர்ஆனிலே கூறும் பொழுது, இது உலக உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுரையே என்று வேறில்லை என்று திருக்குர்ஆனிலே அல்லாஹ் மிக அழகாக கூறுகின்றார். ஆக திருக்குர்ஆன் ஒரு சவுதி அரேபியாவை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமோ அல்லது முஸ்லிம்களுக்கு மட்டுமோ உரியது அல்ல, இது உலக மக்கள் அனைவருக்கும் உரியது என்று திருக்குர்ஆனிலே இறைவன் அல்லாவே மிக அழகாக கூறுகின்றார். அதே போல் நபிகள் நாயகத்தை பற்றி கூறும் பொழுது, நபியே நாம் உம்மை உலகத்தாருக்கு அருட்கொடையாகவே நாம் உன்னை அனுப்பியுள்ளோம் என்று, இது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல நீர் அல்லது சவுதி அரேபியாவை சேர்ந்தவர் மட்டுமல்ல, நீங்கள் உலகத்தாருக்கே நீங்கள் நபியாக நாம் அனுப்பியுள்ளோம் என்று மிக அழகாக திருக்குர்ஆனிலே அல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார். ஒரு கவிஞர் சொன்னா, அவர் இல்லத்தின் பெயரோ அன்னை இல்லம், அவர் அன்னை இருப்பதோ முதியோர் இல்லத்தில் என்று. அவன் இப்படி தாயை கொண்டு போய் இன்னைக்கு எடுத்து போய் முதியோர் இல்லத்துல விட்டுட்டு, இன்னைக்கு நிறைய பேர் என்ன பாத்தீங்கன்னா நடிகை நடிகைகளுக்கு கட் அவுட் வச்சு பாலாபிஷேகமும் அவங்களுக்கு கட் அவுட் அவங்களுக்கு ஸ்டார் எல்லாம் வச்சு கொண்டாடுறாங்க. தாயின் காலடியில் சொர்க்கம் என்றார் நபிகள் நாயகம். தாய் தந்தையை சீ என்று கூட சொல்லாதீர்கள் என்று கண்டிக்கிறார் அல்லாஹ் அவர்கள் குரானிலே. மண்ணுலகில் உள்ள மனிதரனை நேசித்தால் விண்ணுலகில் உள்ள இறைவன் உன்னை நேசிப்பான் என்றார் நபிகள் நாயகம் அவர்கள். ஆக இறைவன் நம்மை படைத்ததற்கு காரணம் நன்மையை ஏவி தீமையை விலக்க இறைவன் மரணத்தையும் வாழ்வையை படைத்தா படைத்தான். உங்களில் யார் மிகச்சிறந்த நற்செய்கள் செய்கிறார் என்று சோதிக்கும் பொருட்டு என்று குர்ஆனிலே மிக அழகாக கூறுகின்றார். ஆக இவ்வாழ்க்கை ஒரு சோதனை கூடம். இதிலே நாம் எப்படி வாழ்கின்றோம், அவர் கூறிய வழியில் நடக்கின்றோமா, அவரை பின்பற்றுகின்றோமா, திருக்குர்ஆன் வழியில் நடக்கின்றோமா, ஹதீஸ் வழியில் நடக்கின்றோமா என்று சோதிப்பதற்காக தான் அல்லாஹ் நம்மை எல்லாம் படைத்திருக்கின்றார். நமக்கு நற்கூலி நாம் இறந்த பிறகு அல்ல அனைவரையும் ஒன்று கூட்டி இறுதி தீர்ப்பு நாளன்று நாம் செய்த பாவத்திற்கேற்ற புண்ணிய பாவத்திற்கேற்ற நற்கூலியையும் நாம் செய்த தீமைக்கேற்ற தண்டனையும் அல்லாஹ் அங்கே வழங்குகின்றான். ஆக அதுதான் முக்கியமான நோக்கம். இன்று காசிம் அவர்களை பற்றி நான் கூற வேண்டும். அவர்கள் அல்லாஹ் வகுத்து தந்த பாதையில் வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஒரு இஸ்லாமியர் எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டாக காசிம், எனது உயிர் நண்பர் காசிம் அவர்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார். அவர் ஏறத்தாழ எட்டு ஆண்டுகளாக திருக்குர்ஆன் வாசகர் வட்டத்தை அனைத்து மதத்தினரையும் அழைத்து மிக சிறப்பான முறையில் நடத்தி வருகின்றார். மேலும் திருக்குர்ஆன் நற்செய்தி நற்செய்தி மலரை பல ஆண்டுகளாக இலவசமாக, என்னிடம் காசு பெறவில்லை, எனக்கு இலவசமாக கொடுத்து வருகின்றார். மேலும் இந்த இஸ்லாமிய சம்பந்தமான பல புத்தகங்கள் எனக்கு ஒரு ஒரு மினி டே, நான் ஒரு லைப்ரரியே இருக்கின்றது, அந்த அளவிற்கு எனக்கு பணம் வாங்காமல் காசு அவர்கள் கொடுத்து வருகின்றார். எனவே நாம் ஏன் பிறந்தோம் என்று உணர்ந்து அவர் வாழ்ந்து வருகின்றார். எனவே அவர் மறுமையிலே நிச்சயமாக அவர் சொர்க்கம் புக நான் அல்லாஹ்வை பிரார்த்திக்கின்றேன். மறுமையிலே பற்றி எனக்கு முன்பு பேசியவர் மறுமையை பற்றியும் அல்லாஹ்வை பற்றியும் நான் பேச நினைத்ததை எல்லாம் அவர் பேசிவிட்டார். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்பது போல் எனக்கு முன்பு பேசிய அவர்கள் பேசிவிட்டார்கள். எனவே அதனை நான் தொடாமல் அவர் பேசிய அதை விட்டு ஒரு சில கருத்துக்களை கூறி முடித்துக் கொள்கின்றேன். மறுமையிலே வந்துட்டு மறுமையை பற்றி மிக அழகாக அவர்கள் விளக்கினார். மறுமையிலே நபிகள் நாயகம் அவர்கள் கூறுகின்றார், இறுதி தீர்ப்பு நாள் என்று ஐந்து கேள்விகள் கம்பல்சரி கொஸ்டின்ஸ் இருக்கும் என்று. அவை என்னவென்று கேட்டால், உன் ஆயுளை நீ எவ்வாறு கழித்தாய், உன் இளமையை நீ எவ்வாறு கழித்தாய், உன் செல்வத்தை நீ எவ்வழியில் ஈட்டினாய், உன் செல்வத்தை நீ எவ்வழியில் செலவழித்தாய், உன் அறிவை எதற்காக கழித்தாய். ஆக இந்த ஐந்து விஷயமும் கம்பல்சரி கொஸ்டின்ஸ் அல்லாவிட்ட. இது கேட்காத அவருடைய அந்த இலங்கை அவருடைய இதுல இருந்து தீர்ப்பு நீதிமன்றத்தில் நாம் தாண்டி வர முடியாது. ஆக இவ் ஐந்து விஷயத்தில் நாம் இவ்வுலகத்தில் வாழும்போது மிக மிக எச்சரிக்கையாக வாழ வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் அவருக்கு எடுத்து கூறுகின்றார். அடுத்தபடியாக பார்த்தால் ஐயா அவர்கள் கூறினார்கள், இன்று வறுமையில் வாடுகிறது உலகம் என்று எனக்கு முன்பு பேசியவர் கூறினார். நூத்துக்கு நூறு உண்மை.
ஔவையார் அவர்கள் கூறும்பொழுது வறுமை மிகப்பெரிய கொடிய நோய். கொரோனாவை கூட இன்னைக்கு இந்த வேக்சினேஷன் போட்டு ஓட்டி ஓடலாம், ஒரு நாளைக்கு நோய் அது இது வந்துடும், மருந்து வந்துடும். ஆனால் வறுமை எத்தனையோ காலத்திலிருந்து வறுமை நம்மை வாட்டிக் கொண்டு வருகிறது, அந்த கொடிய நோய். எனவேதான் ஔவையார் கூறினார், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை கொடிது என்று. ஆக இதற்கு திருக்குர்ஆனிலே இறைவன் மிக அழகாக கூறுகின்றான், உங்களுக்கு தேவைக்கு போக மீதம் உள்ளதை நீங்கள் தர்மமாக கொடுங்கள் என்று கூறுகின்றார். நபிகள் நாயகம் அவர்கள் பல இடத்திலே கொடு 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 என்று கூறுகின்றது. திருக்குர்ஆனிலேயும் அல்லாஹ் கொடு கொடு என்று கூறுகின்றார். ஏழைக்கு கொடு, அனாதைகளுக்கு கொடு, விதவைக்கு கொடு, எதிர் வீட்டுக்காரருக்கு கொடு, அறிந்தவருக்கு கொடு, அறியாதவர்களுக்கு கொடு, வழிபோக்கருக்கு கொடு என்று இஸ்லாத்திலே கொடு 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 என்று பல இடத்திலே கொடு என்று கூறுகிறார்கள் நபிகள் நாயகம் அல்லாஹ் அவர்கள். இச்சமுதாயத்தை பற்றி கூறும்பொழுது நபிகள் நாயகம் இச்சமுதாயத்தினிடம் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு மிக அழகாக கூறுகின்றார். என்னுடன் உறவுகளை முறிப்பவர்களுடன் நான் நினைத்துக் கொள்ள வேண்டும், என்னிடம் பறிப்பவர்களுக்கு நான் வழங்கிட வேண்டும், எனக்கு அநீதி இழைப்பவர்களிடம் நான் மன்னித்திட வேண்டும் என்று கூறுகின்றார். இன்னொரு இடத்திலே மன்னி தண்டிக்கும் அதிகாரம் இருக்கின்ற பொழுதும் மன்னிப்பவனே சிறந்தவன் என்று கூறுகின்றார். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும், ஏனால் தன்னை தான் காக்கின் சினங்காக்க காவாக்கார் தன்னையே கொல்லும் சினம் என்றார் திருவள்ளுவர். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணனா அந்த கோபம் வந்துட்டு நம்மையே கொன்னுடுமா. அதனை மிக அழகாக சொல்லுகின்றார் நபிகள் நாயகம் அவர்கள். சண்டையில் பிறரை வாழ்த்துபவன் நல்ல வீரன், சண்டையில் பிறரை வீழ்த்துபவன் நல்ல வீரன், கோபத்தை அடக்குபவனே வீரன் என்று மிக அழகாக நபிகள் நாயகம் அவர்களுக்கு நமக்கு போதித்திருக்கின்றார். சில பேரை பார்த்தீங்கன்னா அவன் முகத்துல மென்மையே இருக்காதுங்க, எப்பயுமே கோபமா இருப்பான். காலையில பார்த்தாலும் சரி, மத்தியால பார்த்தாலும் அவங்ககிட்ட மென்மை இருக்காது. ரஃப் அண்ட் டஃபா இருப்பான், ரேஷா பேசுவான், மூர்க்கத்தனமா இருப்பான், முரடனா இருப்பான். அவனை கண்டா இந்த சமுதாயம் யாருமே லைக் பண்ண மாட்டாங்க. அழகா நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கின்றார், இறைவன் மென்மையானவன், அவன் எல்லாவற்றிலும் மென்மையையே விரும்புகிறான். பியூட்டிஃபுல்லான வசனங்க இது. இது எல்லாருக்கும் இன்னைக்கு தேவை. இன்னைக்கு உலகத்துல ஏன்னா இந்த அவசர உலகத்துல எல்லாமே கோபமா இருக்கான். அவன் தவறான வழியில நேத்து நேத்து வந்துட்டு இருக்க, அவன் ராங் ரூட்ல வந்துட்டு ஏ கண்கான் செல்வா நோட் பண்ண உக்கான்றான், உன் கண் தெரியலடா பார்த்துன்னு போடான்றான். அவன் என்ன டென்ஷன்ல வரணும், வேலை டென்ஷனோ எந்த டென்ஷனோ. ஆக மென்மையை நாம் இன்று பல பேர் இழந்து விட்டோம். மென்மை இறைவன் அல்லா மென்மையானவன், அவன் எல்லாவற்றிலுமே மென்மையை எதிர்பார்க்கின்றான். நாம் மனைவியிடமும் மக்களிடம் பிறரிடம் அண்டை விட்டா எல்லோரிடமும் மென்மையா இருந்தால் நம்ம ஏற்க ஏன்னு பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் மிகவும் மென்மையான, அவரை நாம் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக அண்டை வீட்டார் இன்னைக்கு எதிர் வீட்டு பக்கத்து வீட்டுல வந்துட்டு இன்னைக்கு ஏதாவது அவசரத்துக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் சொந்தக்காரனோட எதிர் வீட்டுக்காரன் வருவோம், பக்கத்து வீட்டுக்காரன் வரும். அவங்க கிட்ட வந்துட்டு நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும். அண்டை வீட்டாரை பத்தி கேட்டு சொல்லும் நபிகள் நாயகம் சொல்கின்றார், உதவி கேட்டால் உதவுங்கள், கடன் கேட்டால் கொடுங்கள், துயர வேளையில் நிவாரணம் கொடுங்கள், நோயுற்றால் நலம் விசாரியுங்கள், மரணமுற்றால் இறுதி சடங்கில் கலந்து கொட்டுங்கள் கொள்ளுங்கள், நல்லவை நடந்தால் வாழ்த்து கூறுங்கள், தீவை நடந்த நல்லவை நடந்தால் வாழ்த்து கூறுங்கள், தீவை நடந்தால் அவர்களுக்கு அவர்களுக்கு ஆறுதல் கூறுங்கள், அவர்களுக்கு காற்று புகாதபடி உங்கள் செவரை அவருடைய அனுமதி என்று எழுப்பாதீர்கள், அவர்களுக்கு தொல்லை தராதீர்கள் என்று அண்டை வீட்டாரை பற்றி மிக அழகாக எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பட்டியல் போட்டு கூறியிருக்கின்றார். எனவே இதை நாம் பயன்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக இன்று விவசாயிகளை நாம் பார்க்கும் பொழுது ஒரு கவிஞர் சொன்னா விவசாயிகளை பற்றி சொல்லும் போது, நாங்கள் சேற்றிலே கால் கை வைக்காவிட்டால் கால் வைக்காவிட்டால் நீங்கள் சோற்றிலே கை வைக்க முடியாது என்று. அப்பேற்பட்ட விவசாயிகள் என்று பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையாலும் அவர்களுக்கு தேவையான ஊதியம் கிடைக்காத காரணத்தினால் அவர்கள் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். எத்தனையோ விவசாயிகள் அவர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்காத காரணத்தினால் அவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் மிக அழகாக கூறினார், உழைப்பாளியின் வியர்வை உலகத்திற்குள் அவருடைய கூலியை கொடுத்து விடுங்கள். ஆக இன்று போதுமான அளவிற்கு இந்த நம்ம விவசாயிகளுக்கு கூலி கிடைக்காத காரணத்தினால் தான் இன்று விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார். அடுத்தபடியாக இறுதியாக நான் ஒன்றை கூறி முடித்துக் கொள்கின்றேன். இனவெறி என்று பார்த்தீங்கன்னா ஐயா சொன்னது போல உலகத்திலே பல பிரச்சனைகள் காரணம். நீங்க அமெரிக்காரட்டு போய் பல இடத்துல ஈராக்ல இப்படி பல இடத்துல பாம்பு போடுறான்னா இனவெறி தான். பல காரணம் சொல்லி இது பண்றான், பாம்பு போடுறான், எல்லாம் பண்றான். பட் ஆக்சுவலி உண்மையான காரணம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்துட்டு இனவெறி. அவன் தான் வந்துட்டு ஸ்ட்ராங்கா இருக்குவான்ட்டு. ஹிட்லரு லட்சக்கணக்கான யூதர்களை கொன்றான் இனவெறி காரணத்தினால். இலங்கையிலே பல லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தார்கள். அமெரிக்கால இப்ப ரீசெண்டா ஒரு நீக்ரோ, அது ஏதோ அவன் வந்துட்டு இந்த என்னங்க போதைப் பொருட்கள் வச்சு இருக்கிறதா அவன் சந்தேகப்பட்டு அவனை நடு ரோட்ல கழுத்துல நிற்கிறான். உயிர் போது மூச்சுவிட முடியல முடியல முடியலன்னு கத்துறான். கடைசி வரைக்கும் அவன் சாவுற வரைக்கும் அவன் கழுத்தை நெரிச்சு எல்லா டிவில எல்லாம் பார்த்தோம். அவனை சாகடிச்சாரானா அதற்கு காரணம் இனவெறி. இன்று உலகத்திலேயே பல பிரச்சனை காரணம் இனவெறி, மதவெறி, மொழிவெறி, இது மூணாதான் இருக்கின்றது அன்று முதல் இன்று வரை. இதற்கு நபிகள் நாயகம் அவர்கள் மிக அழகாக கூறுகின்றார். இனம், மதம், மொழி அடிப்படையில் போராடுபவன், அழைப்பவன், உயிரை விடுபவன் என்னை சார்ந்தவன் அல்ல. மறுபடியும் சொல்றேன், இனம், மதம், மொழி அடிப்படையில் அழைப்பவன், உயிரை விடுபவன், போராடுபவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று. ஆக இது மூன்றையும் வந்துட்டு மூட்டை கட்டி வச்சிருங்கப்பா, மனித நேயத்தோட வாழுங்க, மக்களை மனிதனாக, மக்களை மனிதனை மனிதனாக நேசியுங்கள் என்று மிக அழகாக கற்றுக் கொடுத்து தன் சென்றிருக்கின்றார் நபிகள் நாயகம் அவர்கள். நிறைவாக ஒன்றை ஒன்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
நபிகள் நாயகம் அவர்கள் கூறுகின்றார், ஒரு முறை அவருடைய நண்பர்களை பார்த்து அவர் சொல்கின்றார், ஜகாத்து நோன்பு, ஜகாத்து நோன்பு ஆஹ் தொழுகை இம்மூன்றை விட ஒரு சிறந்த ஒரு அறத்தை உங்களுக்கு நான் போதிக்கட்டுமா என்று அவருடைய நண்பர்கள் சொல்லுங்கள் நபியே என்று கூறுகின்றார். அப்பொழுது அவர் சொல்கின்றார், மக்களிடையே சமரசம் செய்து வையுங்கள், இது மூன்றை விட சிறந்தது என்று மிக அழகான ஒரு போதனையை சொல்லியிருக்கின்றார் நபிகள் நாயகம் அவர்கள். ஆம், இந்த உலகத்திலே எல்லாம் இருக்கின்றார்கள். சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க, இன்ஜினியர் இருக்கிறாங்க, டாக்டர் இருக்கின்றாங்க, செல்வந்தர் இருக்கிறாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இருக்கின்றார்கள், எதற்கும் குறைவில்லை. ஆனால் இந்த மக்களிடையே மனிதநேயமும் சமரசம் செய்து வைப்பவர்கள் தான் மிக மிக குறை. ஆக நாம் சமரசம் மக்களிடையே இரண்டு கூட்டத்தினரிடையே சமரசம் செய்து வைப்போம். ஒரு கணவன் மனைவியிடையே சமரசம் செய்து வைப்போம். சகோதரர்களிடையே சகோதரர்களிடையே சகோதரம் சமரசம் செய்து வைப்போம். இரு நாட்டினிடையே சமரசம் செய்து வைப்போம். ஏன் உலகத்திற்கே சம சமரசம் செய்து வைப்போம், சமாதானம் செய்து வைப்போம் என்று கூறி நாம் சமரசத்தோடும் சமாதானத்தோடும் நாம் மனித நேயத்தோடும் நாம் எல்லா மனிதர்களே திருக்குர்ஆனிலே எத்தனையோ நான் படித்திருக்கின்றேன். அவற்றிலே ஒரே ஒரு வரிதான் எனக்கு மிகவும் கவர்ந்தது. மனிதர்களே, உங்களை ஓர் ஆன்மாவில் இருந்து படைத்த உங்கள் இறைவனுக்கே அஞ்சுகள் என்று. இன்னொரு இடத்திலே சொல்கிறார் நபிகள் நாயகம், நாம் எல்லோரும் ஓர் தாயின் வயிற்று வயிற்றில் இருந்த பிள்ளைகள் என்று. கேட்பதற்கு மிக அழகாக இருக்கின்றது. எனவே நாம் எல்லோரும் மனித நேயத்தோடு வாழ்வோம். நபிகள் நாயகம் விட்டு சென்ற பாதையை நாம் பின்பற்றுவோம். திருக்குர்ஆன் கூறிய வழியில், அல்லாஹ் கூறிய வழியில் நாம் நடப்போம். நிச்சயமாக இறுதி தீர்ப்பு நாளில் அல்லாஹ் அவர்கள் அவருடைய பின் அவருடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்தால் இறுதி தீர்ப்பு நாள் அன்று நாம் நிச்சயமாக நம்மை அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அனுப்புவார். நாம் அல்லாஹ்வுடனும் நபிமார்களுடனும் இன்பமயமாக வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ் என்று கூறி என்னுடைய சிற்றுரையை உரைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.